இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுகிறோம். இயேசுனுடைய பாடுகளினுடைய தொடக்க நாள், இல்லை என்றால் தொடக்க நிகழ்வு இன்றைக்கு. இயேசு உற்சாகமாக தைரியத்தோடு பாடுகளை ஏற்பதற்கு எருசலேம் நுழைகின்ற ஒரு நாள் இந்த நாள். நாளில் பல நிகழ்வுகள் நடைபெறுகின்றன, பல காரியங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு அந்த காரியங்களில் நான் அழுத்தமாக ஒரு விஷயத்தை உங்களோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அது கழுதை. இயேசு பயன்படுத்திய கழுதை. இந்த கழுதை என்கிற சொல்லாடல் 4 நற்செய்திகளிலுமே குறிப்பிடப்படுகிறது. இந்த 4 நற்செய்திகளுமே இந்த நிகழ்வை நமக்கு சொல்கிற பொழுது மத்தேயு நற்செய்தியாளர் மட்டும் இந்த கழுதையை குறிப்பிடுகிற பொழுது சற்று வித்தியாசமாக குறிப்பிடுகிறார். அவர் சொல்கிறார், கழுதையும் அதனோடு சேர்ந்த கழுதை குட்டியையும் அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். ஆனால் மற்ற நற்செய்தியாளர்கள் இங்கு கழுதை குட்டியை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். ரைட், இதற்கும் அர்த்தங்கள் உண்டு. நம்ம அதுக்குள் இன்றைக்கு போக வேண்டாம். இன்றைக்கு இந்த கழுதை இதை மட்டும் மையப்படுத்துவோம். ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார், நீங்க போங்க, அங்கு ஒரு கழுதை இல்லை என்றால் கழுதை குட்டி அங்கு கட்டப்பட்டிருக்கும், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்க. யாராவது கேள்வி கேட்பார்கள் என்றால், எதற்கு என்று கேட்பார்கள் என்றால், நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள். ஆங்கிலத்தில் இது சொல்லப்படுகிறது மாஸ்டருக்கு தேவை. ஸோ ஆண்டவர், மாஸ்டர் ரெண்டுமே தலைவர். மாஸ்டர் என்றால் தலைவர், ஆண்டவர் என்றால் ஆண்டவர், தலைமையில் இருந்தவர், நம்மளை ஆட்சி செய்தவர் என்கிற பொருளிலும் கூட இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஆண்டவருக்கு இது தேவை, இது மாஸ்டருக்கு இது தேவை. ஸோ அவர் சொல்கிறார், அந்த கழுதையை நீங்கள் அவிழ்த்துட்டு வாங்க, அது எனக்கு தேவை. ரொம்ப ஆழமான ஒரு சொல்லாடல் அன்பு மக்களே. ரைட், இப்போ இந்த கழுதையை குறித்து கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்கு ஆண்டவருக்கு கழுதை தேவை? ஆண்டவர் நினைத்திருந்தார் என்றால் கழுதை இல்லாமலே நடந்து போயிருக்கலாமே. கண்டிப்பாக கழுதையினுடைய உதவியோடு தான் ஆண்டவர் நடந்து போக வேண்டுமா? அப்படி இல்லை, அதில் அர்த்தம் இருக்கிறது. இயேசு கழுதையின் மீறி ஏறி எருசலேம் நகரத்துக்குள் நுழைகிற பொழுது அந்த நிகழ்வு, அவர் நடந்து போயிருந்தால் கூட அந்த தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருக்காது. அவர் கழுதையின் மீது ஏறி பவனி வந்ததால் அது மிகப்பெரிய தாக்கத்தை அன்றைக்கு எருசலேம் நகரில் யூத சமூகத்தில் அது உருவாக்கியது. ஏனென்றால் கழுதைக்கென்று ஒரு பொருள், ஒரு அர்த்தம் அன்றைக்கு யூத மக்களுக்கு என்று இருந்தது. எனவே அதனை பார்க்கிற பொழுது அவர்கள் அந்த அர்த்தத்தில் அதனை புரிந்து கொண்டார்கள். எனவே கழுதையின் மீது இயேசு ஏறி வந்ததால் அதனுடைய அழுத்தம் அங்கு அதிகமாகவே பதிவு செய்யப்பட்டது. நான் இன்றைக்கு அந்த அர்த்தத்துக்குள்ளாகவும் போகலை. ஆனால் சொல்ல விரும்புகிற விஷயம், கழுதையின் மீது ஏறி வந்ததால் அங்கு அர்த்தம், ஒரு விஷயம் அடையாளப்பட்டப்பட்டது. அதைத்தான் நான் இன்றைக்கு பதிவு செய்கிறேன்.
ஸோ இப்போ நாம் என்ன யோசிக்கணுமா, இன்றைக்கு இந்த கழுதை என்பது எதை எனக்கு அடையாளப்படுத்துகிறது, இல்லை என்றால் இன்றைக்கு இந்த கழுதை என்பது எதை எனக்கு அர்த்தப்படுத்துகிறது, கொஞ்சம் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ கழுதை அப்படிங்கிற ஒரு மிருகம், என்னை மாதிரி வயதில் உள்ளவங்களுக்கு கழுதை என்கிற மிருகத்தை தெரியும், பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த ஜென்ரேஷன், ஏன்னா இந்த 2K kids, அவங்களுக்கு கழுதை என்கிற பெயர் மட்டும்தான் தெரியுமே தவிர கழுதையை அவங்க பார்த்துருப்பாங்களா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. நிச்சயமாக நான் இதை அழுத்தமாக பதிவு செய்கிறேன். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் நமக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கழுதை என்கிற ஒரு மிருகம் இன்றைக்கு அழிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய பயன்பாடு இன்றைக்கு நமக்கு தேவையில்லாததுனால அந்த மிருகத்தையும் நாம் என்ன செஞ்சிட்டோம், மறந்துட்டோம். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உண்மையிலேயே உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கழுதையை காட்டணும்னா காட்ட முடியுமான்னு மட்டும் யோசித்து பாருங்கள். அது மிகப்பெரிய சவால். ஏன்னா இன்றைக்கு அது மிகப்பெரிய சவால். கழுதை எங்கே போய் காட்டுறது? ஏனென்றால் இன்றைக்கு கழுதை அப்படிங்கிற ஒரு மிருகம் அழிந்து விட்டது. நான் விளையாட்டாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆனால் இது நடக்கும். வேணா பாருங்கள், பிற்காலத்தில் கழுதை என்கிற ஒரு மிருகத்தை பார்ப்பதற்கு நம்ம இன்றைக்கு சிங்கம் புலியெல்லாம் பார்க்க எப்படி ஜூவுக்கு போகிறோமோ அதுபோல் இந்த கழுதை என்கிற ஒரு மிருகத்தை பார்ப்பதற்கும் நம்மளுடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் ஜூவுக்கு போக வேண்டிய நிலைமை கூட வரும். ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த மிருகம் இன்றைக்கு அழிக்கப்பட்டு விட்டது, ஓரங்கட்டுப்பட்டு விட்டது. ரைட், இப்போ நம்ம காலத்துக்கே போவோம். இந்த கழுதை என்கிற மிருகத்தை நாம் என்ன மனநிலையோடு பார்த்தோம்? இந்த கழுதையை நாம் நம்ம தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி விட்டு அதை ஒரு தாழ்வுக்குரிய மிருகமாக, இல்லை என்றால் அது ஒன்றுக்குமே உதவாத ஒரு மிருகமாகவே அந்த மிருகத்தை பார்த்தோம். ஆனால் அந்த மிருகத்தை மாதிரி நமக்கு உதவி செய்த ஒரு மிருகம் கிடையாது. கொஞ்சம் அந்த காலத்தில் யோசித்து பாருங்க, பல காரியங்களுக்கு இந்த கழுதை என்கிற ஒரு மிருகம்தான் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அதனை மோசமான ஒரு மிருகமாகவே, மோசம் அப்படின்னு சொல்றத ஒரு தாழ்வுக்குரிய, ஏன்னா ஒரு அசிங்கமான ஒரு மிருகமாகவே அந்த மிருகத்தை நாம் பார்த்து பழகிவிட்டோம். அதனால்தான் இன்றைக்கு அந்த கழுதையே மறக்கடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த கழுதை நமக்கு ஒரு பயனுள்ள ஒரு மிருகம். இந்த கழுதை குறித்து பல பழமொழிகள் உண்டு. ஏன்னா அதில் ஒரு 2-3 மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனே. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, வர வர மாமியா கழுதை போல போனாலாம், கழுதை கெட்டால் குட்டிச்சுவர், இல்லைன்னா ஏல ஏன் கழுதை மாதிரி கணக்கிற. ஸோ கழுதை என்கிற வார்த்தையே ஒருவனை அவமானப்படுத்த, இல்லை என்றால் ஒருவனை தாழ்த்தி பேசத்தான் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த பழமொழிகளுக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கிறது, நான் அதுக்குள்ளெல்லாம் போகலை. ஆனால் உண்மையாகவே இந்த கழுதை என்கிற வார்த்தையை பல நேரங்களில் பிறரை அவமானப்படுத்தவே நாம் பயன்படுத்தியிருக்கிறோம். ஆக இந்த கழுதையை இன்றைக்கு நாம் யோசித்தோம் என்றால் அது ஒரு தாழ்வுக்குரிய மிருகம். நான் இந்த ரீதியில தான் பார்க்கிறேன்.
ஸோ இயேசு இன்றைக்கு சொல்கிறார், எனக்கு அந்த கழுதை தேவை, எனவே அந்த கழுதையை நீங்கள் கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஸோ இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய பாடமாக நான் எதை பார்க்கிறேன் என்றால், அந்த கழுதையை நாம் என்ன பண்பு நிலையில் பார்த்தோம். கழுதைக்கென்று ஒரு குணத்தை வச்சிருந்தோம் பாருங்க, அந்த குணத்தை ஆண்டவர் சொல்கிறார், அது எனக்கு தேவை. ஸோ நீங்கள் ஆண்டவர் அதைத்தான் உங்கள்கிட்ட அழுத்தமாக பதிவு செய்வதாக நான் பார்க்கிறேன் அன்பு மக்களே. ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு அந்த கழுதை தேவை, அதை கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்றால், என் அன்பு மகனே மகளே, என் கிறிஸ்தவ மகனே மகளே, எனக்கு கழுதையிடம் நீங்கள் பார்க்கிற அந்த தாழ்ச்சி என்கிற பண்பு, அதனை தாழ்த்தி பார்த்தீங்களே, அது ஒண்ணுக்குமே உதவாதுன்னு நினைக்கிறீங்களே, அந்த தாழ்ச்சி என்கிற குணம், அந்த பண்பு எனக்கு தேவை, அதை கொண்டு வாங்கன்னு கேட்கிறார் இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்டையும் என்கிட்டையும். அதையும் ஒரு வார்த்தை சொல்கிறார், அதை கட்டி வைத்திருக்கிறார்கள். நம்மளும் அதை தாழ்ச்சி என்கிற இந்த பண்பை, தாழ்ச்சி என்கிற குணத்தை நாம கட்டி வச்சுக்கிறோம். எதுக்கு அப்படின்னா அது நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு தாழ்ச்சி என்கிற குணத்தை நம்ம அவமானமா தானே பார்க்கிறோம். தாழ்ச்சியை விட நம்மை உயர்த்தியாக, ஏன்னா அப்படி நம்மளை பந்தாவா காட்டுறது தானே இன்னைக்கு நம்ம பெருசா பார்க்கிறோம். எப்படி கழுதை என்பது இன்றைக்கு அழிந்துவிட்ட ஒரு மிருகமாக இருக்கிறதோ, அதுபோல இந்த தாழ்ச்சி என்கிற குணம் இன்றைக்கு நம்மை விட்டு வெறுக்கப்படுகிற ஒரு குணமாக, அழிந்து போகிற ஒரு குணமாக, அது ஒரு குணமே இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு குணமாக இன்றைக்கு அது பார்க்கப்படுகிறது அன்பு மக்களே. எனவேதான் நான் இந்த ரீதியாக சிந்திக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவராகி எனக்கு தேவை அப்படின்னு சொல்றார். ஏனென்றால் ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றார். ஏன்னா வருவீங்க வியாழக்கிழமை அந்த பண்பு நிலையில போவீங்கன்னா, ஆண்டவர் உங்களில் எவன் தலைவராக இருக்கிறானோ அவன் முதலில் உங்களில் பணியாளனாக இருக்கட்டும், உங்களை தாழ்த்துங்கிறார் ஆண்டவர். அதுதான் ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு பணியாளனுக்கு தேவையான அடிப்படையான பண்பு என்பதை அவர் சொல்லவும் செய்யல, தன்னுடைய சீடருடைய கால்களை கழுவி அதை செய்தும் காட்டுகிறார். ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையான அடிப்படையான பண்புகளில் ஒன்று தாழ்ச்சி. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அது ஆண்டவராகி எனக்கு தேவை. அதை நீங்க கட்டி வச்சிருக்கிறீங்களே, வேண்டாம் வேண்டாம், இது மோசம், இது தேவையில்லை என்று அதனை கட்டி போட்டுக்கிறீங்களே, அதை விட்டு அவிழ்த்து விட்டு அதை எனக்காக நீங்க கொண்டு வர முடியுமான்னு கேட்கிறார். உங்களையும் என்னையும் பார்த்து. லூக்கா நற்செய்தியில இன்னும் அழுத்தமா சொல்வார், தன்னை எவன் தாழ்த்துகிறானோ அவன் உயர்த்தப்படுகிறான். மக்களை, இந்த தாழ்ச்சி என்கிற இந்த பண்பு நிலையை இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு வேணும், என் அன்பு மகனே மகளே, உன்னால தர முடியுமான்னு கேட்கிறார். இன்னைக்கு நம்ம குருத்தோலை கையில ஏந்திட்டு போயிடுவோம், ஊர் ஃபுல்லாக சுற்றி வந்துடுவோம். அதை கூட இன்னைக்கு பல நேரங்களில் ஸ்டேட்டஸுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அவலமான நிலைக்கு இன்னைக்கு நாம் போயிட்டோம். அதை எடுத்து ஃபோட்டோ போடுவீங்க, ஏன்னா அதில் விதவிதமாக டிசைன் பண்ணி இன்னைக்கு காட்டுவீங்க எல்லாரும். இதை பக்காவாக காட்டி இந்த நிகழ்வை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கும் இன்னைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இல்லை, இது பெருமைக்காக அல்ல. இதையெல்லாம் செய்யுங்க, அடையாளம் தான் இவையெல்லாம். ஆனால் இந்த அடையாளம் சொல்லக்கூடிய பாடம், இன்னைக்கு உங்களை நீங்கள் தாழ்த்த வேண்டும், தாழ்ச்சிக்குரியவர்களாக நீங்கள் வாழ வேண்டும், தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை நீங்கள் எனக்காக கொண்டு வர வேண்டும், அது எனக்கு தேவை என்பதை இன்னைக்கு ஆண்டவர் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். நீங்க அதை கட்டி வைத்திருப்பீர்கள் என்றால், வேண்டவே வேண்டாம் எனக்கு இந்த தாழ்ச்சி என்கிற பண்பு எனக்கு வேண்டாம் என்று அதை அழிக்க நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்னைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய அழகான பாடம், அது எனக்கு தேவை, அதை கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று. தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை நீங்கள் இயேசுவுக்காக தர தயாராக இருக்கிறீர்களா? சிந்தியுங்கள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.